இரண்டாவது குறள், வேல் கொண்டு நின்றான் இடு என்றது போலும், கோல் கொண்டு நின்றான் இரவு. வேல் கொண்டு நின்றான் இடு என்றது போலும். அந்த குறளை படிக்கும் போதே இடு என்றது போலும், அது வேகமா படிக்கணும். கோல் வேல் கொண்டு நின்றான் இடுவென்றது போலும், கோல் கொண்டு நின்றான் இரவு. என்ன பொருள்னா, ராத்திரி நேரத்தில் காட்டு வழியா மக்கள் செல்வாங்க. அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த காட்டிற்குள்ளே வழிப்பறி கொள்ளைக்காரர்கள் இருப்பார்கள். அந்த வழிப்பறி கொள்ளைக்காரர்கள் என்னன்னா, கையில வேல் வச்சுட்டு இருப்பான். வேல் வச்சு மிரட்டி அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பறித்து கொள்வான். யாரு? ஒரு கொள்ளைக்காரன். வேல் கொண்டு நின்றான் இடுவென்றது போலும், கொடு கொடு, இடு என்றால் கொடு, கொடு என்று அவர்களிடம் பறித்து கொள்வான். அப்படி ஒரு மன்னன் கோல் கொண்டு நின்றான் இரவு. இரவு என்று சொன்னால் இரண்டு பொருள். ஒன்று இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இரவு, இன்னொரு இரவு வள்ளுவ பெருந்தகை சூட்சுமமாக சொல்வது பிச்சை எடுத்தல், இரத்தல். இரத்தல் என்ற சொல்லை இரவு என்ற பொருளோடுவும் வைத்தார், இரத்தல் என்ற ஒரு பொருளோடவும் ஒரு வார்த்தைக்குள் வைத்தார் வள்ளுவர். வேல் கொண்டு நின்றான் இடுவென்றது போலும், கோல் கொண்டு நின்றான் இரவு. இரவிலே வழிப்பறி கொள்ளை செய்பவனைப் போல மக்களுக்கு தாங்க உணாத வரிகளை எவன் போடுகிறானோ அவன் யாரானா, ரோட்டோரத்தில் எதுவுமே இல்லாம மக்கள்கிட்ட பிச்சை கேட்கிறான் பாருங்க, அந்த பிச்சைக்காரனும் இந்த ஆட்சியாளனும் ஒன்று என்று வள்ளுவர் நமக்கு சொல்கிறார். எவன் ஒருவன் அளவு கடந்த வரியை போடுகிறானோ, அவன் மக்களை சுரண்டுகிறானோ, அவன் இந்த மக்களிடம் பிச்சை எடுப்பதற்கு சமம் என்று இடித்துரைக்கிறார். இடிப்பார இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடு என்றது போல வள்ளுவர் இரண்டாவது குறளிலே நமக்கு சொல்கிறார். நாள்தோறும் நாடி நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும். இதை எப்படி பிரித்து பொருள் கொள்ளணும்னா, நாள்தோறும் நாடோறும் சொல்லிட்டு நம்முடைய வள்ளுவர் சொல்றார். அதை பிரித்து பொருள் கொள்ளணும்னா, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன்.
நாடோறும் நாடு கெடும், நாள்தோறும் நாடு கெடும். ஒவ்வொரு நாளும் ஒரு மன்னன் என்பவன் நம்முடைய நாட்டிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதை நாள்தோறும் அறிந்து கொள்ளவில்லை என்றால், அவற்றை சீர் செய்யவில்லை என்றால், நாள்தோறுமே அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போய்விடும். நாட்டிற்குள்ளே பஞ்சம் ஏற்பட்டால் புரட்சியாளர்கள் அந்த நாட்டிற்குள்ளே தோன்றுவார்கள். நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும். அந்த நாடு அழிஞ்சு போறதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா உளவுத்துறையிலிருந்து டிஜிபின்றவர் என்ன பண்ணுவார்னா, முதலமைச்சருக்கு ஒவ்வொரு நாளும் அறிக்கை, நாட்டிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறது என்பது தினம்தோறும் ஒரு முதல்வருக்கு, அது எல்லா மாநிலத்திலும் உள்ள முதல்வருக்கு டிஜிபி என்பவர் ஒரு அறிக்கையாக கொடுப்பார். இது எங்கிருந்து வந்ததென்றால், இது மன்னர் காலத்து வழக்கம். மன்னர் காலத்திலே ஒவ்வொரு நாளும் ஒற்றர்கள், ஒற்றர் படை தலைவன் சென்று மன்னரிடம் நாட்டிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொல்வான். அந்த பிரச்சனைகளை தன்னுடைய அமைச்சர்களிடம் விவாதித்து, அமைச்சர்களிடம் ஆலோசனை செய்து அதற்குரிய தீர்வினை எவன் காண்கிறானோ அவன் நாடு மட்டும்தான் வளமாக இருக்கும். நாள்தோறும் நாடவில்லை என்றால் நாள்தோறும் அந்த நாடு சுருங்கி அடுத்தவன் கைப்பற்றுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். இது மன்னன் கொடுங்கோன்மை மாத்திரமல்ல, நாள்தோறும் நம்முடைய நாட்டை ஆராய்ச்சி செய்யாமல் இருந்தால், மக்களுடைய குறைகளை கேட்காமல் இருந்தால் அந்த நாடானது முற்றிலும் கெட்டு போய்விடும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த ஒரு குறள், அல்லற்பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றே. ஒரு மன்னனுடைய கருவூலத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை தேய்க்கும் படை எது அப்படின்னு கேட்டா, அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று வள்ளுவர் சொல்றார். ஒரு மன்னனுடைய செல்வத்தை எதுடா அழிக்கும் அப்படின்னா, அவன் மக்கள் மீது வதித்து விதித்துள்ள அந்த வரிகள், இவற்றை கட்ட முடியாத சூழலிலே அவர்கள் கடுமையாக உழைத்து அல்லற்பட்டு ஆற்றாது வயிறெறிந்து அல்லற்பற்று ஆற்றாது, ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டு வயிற்று எரிச்சலோட தன் கண்ணீரில் நீர் சுரந்து அந்த மன்னனுக்கு வரி செலுத்துவார்களா ஆனால் அந்த மன்னனுடைய கருவூலத்தில் இருக்கக்கூடிய செல்வம் என்பது தானாக அழிந்துவிடும் என்று நமக்கு திருவள்ளுவர் செல்வத்தை தேய்க்கும் படை என்று கூறுவார். இந்த கொடுங்கோன்மை என்பதற்கு ஆட்சியாளர்களாக யார் யார் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு நாம் அடுத்த குறளுக்கு செல்லலாம். இத்தாலியை ஆண்ட பெனடிக்ட் முசோலினி, ஜெர்மனியை ஆண்ட அடால்ஃப் ஹிட்லர், இவர்கள் இருவரும் மிகப்பெரிய சர்வாதிகாரிகளாகவும் கொடுங்கோலர்களாகவும் இருந்தார்கள். மூன்றாவது உகாண்டாவினுடைய அதிபராக இருந்த இடியமன். அந்த இடியமன் மனித மாமிசத்தையே உண்ணக்கூடியவன். இவர்களெல்லாம் மிகப்பெரிய கொடுங்கோலர்களாக வாழ்ந்தவர்கள். இதிலே இரண்டு பேரை மட்டும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். இத்தாலியை ஆண்ட முசோலினி ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்கிலே முதலாம் உலகப்போர் ஆயிரத்தி பதினான்கிலே நடக்க நடக்கின்ற பொழுது இவன் ஒரு சாதாரண இராணுவ வீரனாக இருந்தவன். முதலாம் உலகப் போரிலே பெனடிக்ட் முசோலினி வெறும் சாதாரண போர் வீரன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் அதே காலகட்டத்தில் ஒரு சாதாரண போர் வீரனாக இருந்தவன் அடால்ஃப் ஹிட்லர். இந்த முசோலினி என்ன பண்றான், கம்யூனிசத்தை போய் படிக்கிறான். மார்க்ஸ் எழுதிய தத்துவங்களை எல்லாம் படித்து அதை உள்வாங்கி கொண்டு இந்த சோல்ஜராக இருந்தவன் என்ன பண்றான், முதலாம் உலகப் போர்ல இத்தாலி மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுது. பொருளாதார இழப்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த காலத்திலே ரோமாபுரி என்று சொன்னால் மிக மிக வசதி உள்ளது. ரோமாபுரி அரண்மனை என்று சொன்னால் மிக பிரபலமானது. அந்த ரோமாபுரி என்பது இத்தாலிக்குள்ளே இருந்தது. அந்த ரோமாபுரியினுடைய பேரழகு பெரும் செல்வங்கள் எல்லாம் முதல் உலகப் போரிலே அழிந்து போனது. மக்களிடையே பொருளாதாரமானது நலிந்து போனது. இந்த சூழலில் இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் பண்டைய ரோமானிய பேரரசை உருவாக்கவும் நமக்காக யாராவது ஒரு தலைவன் வரமாட்டானா என்று இத்தாலிய மக்கள் வேண்டி விரும்பி இறைவனிடம் வேண்டிய பொழுது வந்தவன்தான் பெனடிக்ட் முசோலினி. வருகின்ற பொழுது அவன் சோசலித்தை பேசினான். சோசலித்தை பேசியவன் கம்யூனிசத்துக்குள் வந்தான். பிறகு என்ன பண்ணா, தன்னுடைய சொல்லாற்றலாலும் பேச்சாற்றலாலும் மக்களை கவர்ந்தான். மக்கள் இவன் பக்கம் பல கோடி பேர் திரண்டார்கள். பிறகு இவன் என்ன செய்தான், எவ்வளவு மக்கள் நமக்கு பின்னால் திரள்கிறார்களே என்று தான் ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி மிக்கவனாக, சர்வாதிகாரம் மிக்கவனாக, எதேச்சதிகாரம் மிக்கவனாக மாறத் தொடங்கினான்.
சோசலிசத்தை மறந்தான், கம்யூனிசத்தை மறந்தான். சமூக வர்க்க பேதம் இல்லாத ஒரு நிலை இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை முற்றிலும் துறந்துவிட்டு இவன் புதிதாக ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்தான். அந்த சித்தாந்தத்திற்கு பெயர் பாசிசம் என்று பெயர். இந்த பாசிசம் என்பது எதற்கு எதிர்ச்சொல் என்றால் சோசலிசம், கம்யூனிசம் என்று சொல்லப்படுவதற்கு எதிர்ச்சொல் எதுவென்றால் பாசிசம். இந்த பாசிசம் என்ன செய்தது என்றால் பிற்காலத்திலே ஐரோப்பாவையே இரண்டாக பிளந்தது. அச்சு நாடுகள், நேச நாடுகள் என்று இரண்டு அணிகளாக பிரிந்து உலகப் போர்கள் தொடங்கின. முதல் உலகப் போரிலே இவன் ஒரு இராணுவ வீரன், அங்கே அடால்ப் ஹிட்லர் இராணுவ வீரன். இந்த அடால்ப் ஹிட்லர் கொண்டு வந்த கொள்கை எதுவென்றால் நாஜிசம், நாஜி என்று சொல்லப்படுகின்ற கொள்கை. இவனுடைய கொள்கை யூதர்களை கொல்வது. யூதர்களை ஏன் கொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஹிட்லருடைய பார்வை, ஹிட்லருடைய கண் கொண்டு நாம பார்த்தோம்னா அவன் செய்தது அத்தனையும் நியாயம் என்று படும். ஏன் அவர் யூதர்களை கொன்றான் என்பது நம்முடைய பார்வை என்பது அந்த ஹிட்லருடைய பார்வையில் பார்த்தால் நியாயமாக தெரியும். ஆனால் எதிர்நிலையில் நின்று பார்த்தால் அவை விரோதமாக தெரியும். ஏன் அவன் யூதர்களை கொன்றான்? சுருக்கமாக பார்த்துவிட்டு அடுத்த குறளுக்கு செல்வோம். ஒன்று, இன்றைக்கு எப்படி நம் இந்தியாவிலே மூன்று சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லப்படுகின்ற பணிகளில், அழுக்கே ஆகாத பணிகளில் அந்த மூன்று சதவீத மக்கள் எப்படி உயர்ந்த பதவிகளில் போய் சென்று அடைந்தார்களோ, வேத காலத்தில் தொடங்கி மன்னர் காலத்தில் தொடங்கி இன்றைய அரசியல் காலம் வரை, ஜனாதிபதி முதல் உச்ச நீதிமன்ற நீதிமன்றம் வரை இன்றைக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மாத்திரம் வெறும் மூன்று சதவீதம் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தை அடிமைப்படுத்துகிறது. அந்த மூன்று சதவீத மக்கள் உயர்ந்த பதவியில் எப்படி போனார்களோ அப்படி ஜெர்மனியிலே யூதர்கள் இங்க எப்படி மூன்று சதவீதமோ அப்படி அந்த மூன்று சதவீதமாக அந்த இருந்த அந்த யூதர்கள் அந்த பூர்வீக குடிகளிடம் இருந்து பதவிகளை எல்லாம் பறித்து உயர்ந்த பதவியிலே போய் உட்கார்ந்து கோலோச்சுகிறார்கள். இதை ஹிட்லர் பார்க்கிறார். ஒன்று. இரண்டாவது, இவனுடைய காலத்திலே மொத்த ஊடகங்களும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் யூதர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அரசு சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் வெளியிடாமல் யூதத்தினுடைய பீடங்கள் என்ன சொல்கின்றனோ அந்த செய்திகள் மட்டும்தான் பத்திரிகையில் வரும். பெரும்பான்மை மக்களுக்கான செய்திகள் என்பது எதுவும் வராது. அரசினுடைய செய்திகள் என்பது எதுவும் வராது. அப்படியாக ஊடகம் முழுக்க யார் பக்கம் நின்றது என்றால் யூதர்களின் பக்கம் நின்றது. மூன்றாவது காரணம், அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் முழுமையாக யூதர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. அவர்களுடைய தொழில் வட்டிக்கு வட்டி விடுகின்ற ஒரு தொழில் செய்து ஜெர்மனியை பூர்வீக குடிகளிடமிருந்து தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார்கள். இந்த மூன்று காரணங்களைத்தான் ஆஸ்திரியாவிலே பிறந்த இந்த ஹிட்லர் என்ன பண்றான், நம்முடைய ஜெர்மனுக்கு வந்து இந்த ஜெர்மனுடைய பூர்வீக குடியாக அவன் மாறி அந்த ஜெர்மன் மக்களுக்காக போராடுகிறான். இப்பொழுது அவன் பார்வையிலிருந்து பார்த்தால் அது நியாயமாக தெரியும். ஆனால் லட்சக்கணக்கான மக்களை அவன் கொன்று குவித்தான் என்கின்ற பொழுது, நாம் அந்த பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுது இவன் செய்தது எல்லாம் சர்வாதிகாரம் என்றுதான் தெரியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் யூதர்கள் இன்றைக்கும் இஸ்ரேல் காசா போர் நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம் யோசித்தீங்கன்னா, ஒன்று மதம் காரணமாக இருக்கும். இன்னொரு காரணம் வள்ளுவரனுடைய திருக்குறள் இந்த உலகம் முழுக்க சென்றடையாத காரணத்தினால்தான் இந்த நாட்டிற்குள்ளே மத சண்டைகளும் ஜாதி சண்டைகளும் நடப்பதற்கு முழுமையான காரணம் வள்ளுவனை புரிந்து கொள்ளாதது, திருக்குறளை படிக்காத ஒரு காரணம்தான் உலகத்திலே இவ்வளவு சண்டைகளுக்கும் இவ்வளவு பேதங்களுக்கும் அது காரணமாக இருக்கிறது. இப்படியாக ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரியாக மாறி அந்த மக்களை கொன்று குவிக்கிறான். கடைசியாக தன்னைத்தானே சுட்டு கொண்டு இறந்து விடுகிறான். இவனுக்கும் ஒரு காதலி உண்டு, ஈவா பிரான். அங்கே பெனடிக் முசோலினிக்கும் கிளாடியா என்று ஒரு காதலி உண்டு. இப்படியாக இந்த இரண்டு அதிபர்களும் கொடுங்கோன்மை ஆட்சி செய்கிறார்கள். கொடுங்கோன்மை ஆட்சி என்று சொன்னால் முதலாம் உலகப் போரிலே சோல்ஜராக இருந்தவர்கள் இரண்டாம் உலகப் போர் என்பதே இந்த இருபெரும் தலைவர்களால் தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய அளவிற்கு இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது எனலாம். மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் கொடுங்கோன்மை செய்தவர்கள். கடைசி காலத்திலே முசோலினி சுடப்பட்டு இறந்தான். சுடப்பட்டவனை ஒரு மரத்திலே தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு மக்கள் கல்லால் அடித்தார்கள்.
இறந்த பிணத்தை கூட தங்களுடைய வெறுப்பை காட்டி கல்லால் அடித்தார்கள். இங்கே அதை தெரிந்து கொண்ட ஹிட்லர் என்ன பண்ணான் தெரியுங்களா? என்னுடைய உடல் என்பது எதிரிகளின் கையில் கிடைக்கக்கூடாது என்று தன்னுடைய உதவியாளர்களிடம் இராணுவ அதிகாரிகளிடம் சொல்லி தன்னையும் தன் காதலியையும் பெட்ரோல் ஊற்றி எரித்து விடுங்கள் என்று சொல்லி தன்னை எரித்து கொண்டு சென்றார். ஒருத்தன் கல்லால் அடிபட்டான், இன்னொருவன் எரிந்து செத்தான். இதற்கு என்ன அடிப்படை காரணம் என்றால், அவர்களுடைய ஆட்சி என்பது செங்கோன்மை இல்லாத ஆட்சியாக, கொடுங்கோன்மை ஆட்சியாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு இந்த பெரிய தண்டனை இருந்தது என்பது பிற்காலத்திலே வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இவர்கள் முன்னுதாரணமாக இருந்தார்கள். அதே காலகட்டத்தில் ரஷ்யாவிலே கம்யூனிச ஆட்சி செய்தவன் ஸ்டாலின். அந்த ஸ்டாலினிடம்தான் இந்த ஹிட்லர் தோற்று போனான். காலநிலை அறியாமல் போர் தொடுத்து அந்த போர் வீரர்கள் அயற்சி அடைந்த நேரத்திலே ரஷ்யா மீது போர் தொடுத்து ரஷ்யாவிலே சிக்குண்டு இந்த படையே முற்றிலுமாக அழிந்து போனதற்கு காரணம் அவன் நம்முடைய வள்ளுவர் சொன்னது போல அறிவினை சரியான நேரத்தில் பயன்படுத்தாத காரணத்தினால், தன்னுடைய அமைச்சர்கள் சொன்ன அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் தனக்குத்தானே சுட்டுக்கொண்டு அந்த கொடுங்கோலன் மறைந்தார். கடைசியாக ஒரு குறள் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். ஆ பயன் குன்றும், ஆ என்றால் பசு. ஒரு கொடுங்கோலனுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னா, அவனுடைய ஆட்சியிலே பசுக்கள் எல்லாம் பால் தராது. அந்த ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி எப்படி இருக்குன்றதுக்கு வள்ளுவர் உதாரணமாக காட்டுகிறார். ஆ பயன் குன்றும், பசுவானது பால் சுரக்காமல் என்ன பண்ணுது? வேலை நிறுத்தம் பண்ணுது. ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர். அறுதொழிலோர் என்றால் யார்? அறுதொழிலோர் என்பவர் அந்தணர் என்போர் அறவோன் மற் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அறுதொழில் செய்பவர்கள் யார் என்றால் அந்த காலத்திலே அந்தணர்கள் என்பவர். அந்த அந்தணர்களுக்கு எது அறுதொழில்? அடுத்த கேள்வி இருக்கிறது அல்லவா? அறுதொழில்னா என்ன? ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். ஓதல் என்றால் வேதங்களை ஓதுதல்.
அறிவு சார்ந்த நூல்களை ஓதுதல், ஓதுதல், அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தல். அதற்கடுத்து வேட்டல். வேட்டல் என்று சொன்னால் யாக வேள்விகளை செய்தல். யாக வேள்விகளை செய்து அதை அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுத்தல், வேட்பித்தல். வேட்டல், வேட்பித்தல். அதற்கடுத்து ஈதல், அடுத்தவர்களுக்கு கொடுத்தல், வறியவர்களுக்கு கொடுத்தல், உரியவர்களிடமிருந்து ஏற்றல். இந்த அறுதொழிலோ நூல் மறப்பர். இந்த கொடுங்கோலனுடைய ஆட்சியில என்ன நடக்கும்னா, இந்த அறுதொழிலை புரியக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் நூல் படிப்பதையே மறந்து விடுவார்கள். பசு ஒரு பக்கம் பால் கொடுப்பதை நிறுத்தும், இன்னொரு புறத்திலே அறுதொழில் புரியக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் தாங்கள் நூல் படிப்பதையே நிறுத்தி விடுவார்கள். யாருடைய ஆட்சியில் என்றால் காவலன் காவான் எனின், இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மன்னன் இல்லாத சூழல், அறத்தை மீறிய ஒரு மன்னன் இருக்கின்ற ஒரு ஆட்சி, குடிமக்களிடம் அளவுக்கு அதிகமான வரியை கொடுப்பவன், இப்படி மக்களை துன்பம் செய்கின்ற, மக்களை துன்பத்தில் ஆழ்த்துகின்ற ஒரு மன்னனுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு, ஆட்சி நன்றாக இருக்க வேண்டுமென்றால் செங்கோன்மையை படி, ஆட்சி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு கொடுங்கோன்மையை படி என்று வள்ளுவர் நமக்கு இரண்டு அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். அதன்படி நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அரசிலே இருக்கக்கூடிய அலுவலர்களாக இருந்தாலும் சரி, செங் செங்கோன்மையை படித்து கொடுங்கோன்மையும் படித்து இந்த இரண்டு இரண்டிலும் நல்லவை எது அல்லவை எது என்று தெரிந்து இருந்தால் நல்லதொரு ஆட்சி நிகழும், மக்கள் நல்ல சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி வாய்ப்பளித்த வள்ளலார் தெய்வீக நிலையத்திற்கும் இவ்வளவு நேரம் பொறுமை காத்து கேட்ட அத்தனை சிவனடியார்களுக்கும் சன்மார்க்க அன்பர்களுக்கும் ஐயா புலவர் செங்கல்வராயன் அவர்களுக்கும் மற்றும் ஐயா புலவர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு தலைப்பிலே இன்னொரு நாளிலே உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.